ஹாய் எல்லாருக்குமே வணக்கம். இன்றைக்கி நீங்கள் பார்த்துட்ருக்கிறது சவுக்காயில் எப்படி சட்னி செய்கிறதானுங்க. இதில் வந்து நீங்கள் பருப்பில் போட்டு பார்த்துருப்பீங்க, மசால் போட்டு பார்த்துருப்பீங்க, புளிக்குழம்பு கூட வச்சு பார்த்துருப்பீங்க. ஆனால் இப்போ நாம் சட்னி செய்ய போகிறோம். பாருங்கள், இது வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு சவுக்காய். அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான ஐட்டம்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வர கொத்தமல்லி கொஞ்சமாக எடுத்திருக்காங்க. புளி வந்து சும்மா ஒரு ரெண்டு சொலை கூட இல்லைங்க, சும்மா கம்மியாக தான் எடுத்திருக்காங்க. வரமிளகா, பூண்டு, கருவேப்பிலை இதெல்லாம் எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் தேங்காய். இதுதான் தேவையான பொருள். இப்போ வந்து வாங்க செய்கிறத பார்க்கலாம். முதல்ல எண்ணெய் ஊற்றியாச்சு. அடுத்தது கடலைப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் ஃபஸ்ட்டு போட்டுக்கணும். கடலைப்பருப்பு கொஞ்சம் பொன்னிறமாக ஆனதுக்கப்புறம் உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். அடுத்ததாக வரமிளகா, கருவேப்பிலையும் இதுலேயே போட்டு வணக்கிக்கோங்க. அப்போ தான் இதோட ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்கும். அடுத்ததாக பூண்டு, அப்புறம் எடுத்து வச்சிருக்க வர கொத்தமல்லி. இப்போ வந்து இது தனியாக எடுத்து வேற ஒரு வேற ஒரு தட்டில் கொட்டி வச்சுட்டோங்க. இப்போ அடுத்து வந்து சவுக்காயை கொட்டி வணக்க போகிறோம். அடுத்ததாக மறுபடியும் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அதில் சவுக்காய் மட்டும் தனியாக போட்டு வணக்கிக்கோங்க. இப்போ வந்து சவுக்காய் வந்து நல்லா வணங்கணுங்க. நல்லா இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் தேங்காயை வந்து இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். தேங்காயும் இது சவுக்காய் கூடவே சேர்த்து வணக்கிக்கோங்க. கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக சட்னி அரைச்சாச்சுங்க. இங்கே பாருங்கள், இதுதான் நம்ம அரைச்ச சவுக்கா சட்னி. இது வந்து கடலை சட்னி, தேங்காய் கடலை போட்ட சட்னி. நான் வந்து இட்லிக்காக ரெண்டு சட்னி அரைச்சி வச்சுருக்கேன். ஸோ இது உங்கள் எல்லாருக்குமே ஈஸியாக அரைக்கிறது தெரியும். நான் இதுதான் வந்து டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணியிருந்தேன். அடுத்ததாக தாளிச்சு கொட்டிக்கலாம். ஃபைனலாக வந்து கடுகு பொரிஞ்சிருச்சு. நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த எப்போதுமே தாளிச்சு கொட்டுறப்ப நல்லா கருவேப்பிலை நல்லா பொரியிற வரைக்கும், ஒரு மாதிரி கிறிஸ்பியாக வர வரைக்கும் நீங்கள் அது எண்ணெயிலேயே நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நீங்கள் எடுத்து கொட்டணும். அப்படி கொட்டினீங்கன்னா நல்லா ஒரு டேஸ்டியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். எஸ், இப்போ வந்து ரெண்டு சட்னிக்கும் வேணுங்கிறதுனால நான் ஒவ்வொரு சட்னிக்கும் பாதி பாதியாக கொட்டிக்கிறேன். இன்றைக்கி நாங்கள் வந்து இட்லி சுட்டு இந்த சட்னியை வந்து டேஸ்ட் பண்ண போகிறோம். உண்மையாகவே ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. நாங்கள் வந்து இது புதுசாக ட்ரை பண்ணியிருக்கோம். அதனால் இது வந்து உண்மையாகவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. நீங்களும் உங்களோட வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.